Praise Lord. ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் புத்திரர்கள் எல்லோரும் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு சீன் வனாந்திரத்தில் சேர்ந்தார்கள். நாங்கள் இறைச்சியையும் அப்பத்தையும் திருப்தியாக சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே இருந்து பட்டினியால் கொல்லும்படியா நீங்கள் புறப்பட பண்ணினீர்கள்? இந்த வனாந்திரத்திலே அழைத்து வந்தீர்களோ? மக்கள் கூக்குரல் இட்டார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வருஷிக்க பண்ணுவேன். சாயங்காலத்தில் புசிக்கிறதுக்கு கர்த்தர் இறைச்சியையும் விடியற் காலத்தில் நீங்கள் திருப்தி அடைவதற்கு அப்பத்தையும் கொடுப்பார் என்றார். உங்கள் வாழ்விலும் இந்த முணுமுணுப்பு உள்ளதா? அன்று செய்த அற்புதங்கள் செய்பவர் ஏன் என்ற கேள்வி உள்ளதா? அற்புதங்கள் செய்பவர் எங்கே என்று கேள்வி உள்ளதா? இன்று உங்களுக்கு அற்புதங்கள் செய்யும் தேவன் வருகின்றார். இனி வாழ்க்கையில் ஒன்றும் குறைவில்லை. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஒவ்வொரு வீட்டிலும் இனி அப்பத்திற்கு பஞ்சம் இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் எந்த குறைவும் இருக்காது. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களை தொடர்பு கொள்ளவும்.